குண்டுக்கத்தரிக்காய் புளிக்குழம்பு இப்படி செய்து பாருங்கள். வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு. நான் கத்திரிக்காயை குண்டு கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி வெட்டியிருக்கிறேன். வெட்டிட்டு பாதி பாதியாக இப்போ வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து நான் பாருங்க இங்கே நாலு பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சின்ன வெட்டியிருக்கு. மூன்று காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, பெருஞ்சீரகம், வெந்தயம். இப்போ எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். மே மேச கரண்டியால் நாலு கரண்டி. இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு பொரிச்செடுப்போம். சூடு ஒரு ஒரு அளவான சூட்டில் விடுங்கோ. ஆக சூட்டை விட்டால் பிறகு கத்திரிக்காய் உடனே கருகி போயிடும், உள்ளே வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு நிமிஷம் இந்த மிதமான சூட்டில் இதை பாருங்கோ, கத்திரிக்காய் வெந்தோண்டு இருக்குது. இப்போ திருப்பி விடுவோம். சூடு கூட இருந்தால் கருகி போயிடும். அதனால் வந்து இந்த சூடு கணக்காக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி விடுவோம். அப்போ பின்பக்கம் போகட்டும். இப்போ இதில் வந்து ஒரு அரைக்கரண்டி உப்பு எல்லாத்துக்கும் படுற மாதிரி போடுங்கோ. அப்போ வெந்து வரைக்குள்ள உள்ளே வந்து உப்பு சுவரி நல்லா இருக்கும். வேகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ மூடியை மூடுவோம். ஆனால் அந்த தண்ணி வந்துடும். கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி வைங்கோ. இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இந்த பாருங்க. அப்போ இப்போ இதை வந்து இதை எடுத்துட்டு மற்ற தாளிக்கிற வேலையை செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இனி மற்ற எல்லாத்தையும் தாளித்து எடுப்போம். இப்போ வந்து ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், அரைக்கரண்டி வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் கிளறி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்த அந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே இதை வதக்கினா போதும். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். ஏற்கனவே உப்பு போட்டதுனால உப்பு பார்த்து போடுங்க. நான் ஒரு ஒரு கரண்டி போடுறேன். தேவையான சொன்னால் நீங்கள் அப்புறம் பார்த்து போடலாம்.
பாருங்க, இந்த இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த உள்ளியை போடுவோம், பூண்டு அதையும் போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள் போடுவோம். போட்டுட்டு அதை கிளறி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்டில் குறைச்சி விடுவோம். இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தூளை போடுவோம். உரைப்பு உங்களுக்கு கூட வேணும்னு சொன்னால் உரைப்பை போடுங்க, கொஞ்சம் தூளை கூட. நான் ரெண்டு கரண்டி ரெண்டு கரண்டி தூள் போட்டுட்டு இதை வடிவாக கிளறுவோமா. இந்த தூள் வக்கி அடங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூள் வக்கி அடங்கி இருக்கும். புளியை விடுவோம். புளி கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக விடுவோமா. நான் இன்னொருக்கா கரைச்சி விட போகிறேன். இப்போ இந்த இன்னும் கொஞ்சம் புளியை கரைச்சி விடுவோம். சரியா? கணக்காக விட வேண்டாம், அளவாக இருந்தால் தான் அந்த குழம்பு தடித்து நல்லா இருக்கும். இது பாருங்க, இந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டு கொஞ்சம் சூடு வரணுன்னு கத்திரிக்காயை உள்ளே போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த குழம்பு புளி குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கத்திரிக்காயை இதில் போடுவோம். போட்டுட்டு இப்படியே இந்த மாதிரி எல்லா இடமும் இந்த குழம்பு படுற மாதிரி செய்து போட்டு மூடி விட்டுட்டு மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு, திறந்துடுவோம். பாருங்க, கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சு. இதை வந்து மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் திருப்பி விட்டுருக்கேன். ஒரு சொட்டு கொஞ்சம் கரம் மசாலா போடுவோம். போட்டுட்டு லேசாக கிளறி விடுவோம். அவ்வளவுதான். என்ன ஒரு ஒரு நிமிஷத்தில் நிப்பாட்டிடலாம். அருமையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆக குழம்பாகவும் இல்லை, நல்ல ஓரளவு இறுக்கமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி செய்து பாருங்க. இப்போ இடம் மாற்றுவோம். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து குழம்பை புளிக்குழம்பு மேலே விடுவோம்.
விட்டுட்டு வடிவா எனக்கு வந்து அப்படியே ஊறி நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதோட வந்து இந்த மாதிரி சோறு வச்சு சாப்பிடலாம். வேறு வேறு கறியும் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் தனியாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, கத்திரிக்காய் இந்த மாதிரி புளிக்குழம்புக்கும் சோத்துக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வேறு என்ன, பாய்.